நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன், அரசின் பொறுப்பு.
மன்னார்குடியில் சாலையில் நடந்து சென்றவரின் செல்போனை பறித்து வயிற்றில் கத்தியால் குத்திய நபரை காவல்துறையினர் சிசிடிவி காட்சிகளை கொண்டு தேடி வருகின்றனர். பெரிய கடைத்தெரு பகுதியில் அறிவழகன் என்பவர் தனது செல்போனை பறித்த நபரை மடக்கி பிடிக்க முயற்சித்த போது அந்த நபர் அறிவழகனது வயிற்றில் கத்தியால் குத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். பலத்த காயமடைந்த அறிவழகன் திருவாரூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் செல்போனை பறிக்கும் திட்டத்துடன் இச்சம்பவம் நடந்ததா அல்லது முன்விரோதம் காரணமாக கத்தியால் குத்திச் சென்றுள்ளனரா என காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர்.
நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன், அரசின் பொறுப்பு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.